Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம ஐயப்பன் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ ஜனன்றது பாருங்கள். காலையில் நாங்கள் வரும்போது மணி ஒரு 8:30 மணிக்கு தான் வந்து எடுத்தோம். காலையில் வெடிகாலம் நிறைய பேர் மாலை போட்டாங்க. அந்த டைமுக்கு வர முடியல. ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், அன்னதானம் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் வந்து இன்றைக்கி வந்து அன்னதானம் வந்து ஐயப்பன் ஆலயத்தில் கார்த்திகை 1ஆம் தேதி ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கார்த்திகை முதல் தேதி இன்று பார்த்திங்கன்னா 18 படி இன்றைக்கி வந்து திறக்கிறாங்க. வெளியூர்லேருந்து சாமிகள் வந்து இருமுடி கட்டி இன்று நம்ம செய்யஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் 18 படி ஏறி சாமி தரிசனம் செய்தார்கள். அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கேரளாவில் போயிட்டு பார்க்க முடியாதவங்க, போக முடியாதவங்க நம்ம ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் இருமுடி கட்டி 18 படி ஏறி சாமி தரிசனம் செய்யலாம். ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருந்ததுங்க இன்றைக்கி பார்க்குறதுக்கே. கார்த்திகை முதல் தேதி யாரெல்லாம் இன்றைக்கி மாலை போட்டிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் போட்டிருக்காங்க. நிறைய நியூஸில் நம்ம செல்லுலேயே பார்க்குறோம். நிறைய பேர் இந்த வருஷம் வந்து கார்த்திகை முதல் தேதி இன்றைக்கி வந்து நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க. சாமியே சரணமையப்பா. மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள் யாரெல்லாம் மாலை போட்டிருக்கீங்கன்னு.
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா,
ஐயப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி
ஐயனே பொன்னையப்பா, மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா.
ரெண்டு கையும் சொல்லுங்க. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி
ஐயனே பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா,
சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, 11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
படி 18ம் சரணம் பொன்னையப்பா.
சாமி.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம், ஒரு சரணம் இல்லையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம்
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணமையப்பா.
18 படி அதிபதியே, 18ஆம் படி நாதனே, 18 படிகளே, பகவானின் சன்னதியே, பரவச பேருணர்வே, நெய் அபிஷேக பிரியனே, பசுவின் நெய் அபிஷேகமே, சுவாமியே.
சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சுதனே சரணமையப்பா.
ஐயப்ப தெய்வமே.
சரணமையப்பா.
சாஸ்தாவே.
சரணமையப்பா.
சாமியே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 18 படி வந்து நம்ம கேரளாவில் போயிட்டு இந்த மாதிரி ஏறதை நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம நியூஸில் செல்லில் தான் பார்க்க முடியும். நம்ம கண் எதிரில் நம்ம செய்யாறில் இந்த மாதிரி ஐயப்பன் ஆலயத்தில் 18 படி இருமுடி கட்டி வந்து ஏறுற தரிசனம் வந்து நம்ம பார்க்குறது நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம போய் நேரில் போய் பார்க்க முடியாது. அது நம்ம செய்யார் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் நம்ம வந்து பார்க்கறதுக்கு நம்ம ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ வந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. காலையில் இட்லி, பொங்கல் எல்லாமே கொடுத்துட்ருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. மதியமும் அதே மாதிரி வந்து புளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை முதல் தேதியானால் வருஷம் வருஷம் வந்து இங்கே வந்து பிரசாதம் வந்து கம்பல்சரி கொடுப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே மதியம் ஒரு 3 மணி வரைக்குமே வந்து எப்போயுமே கொடுத்துட்ருப்பாங்க.
நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. நிறைய சாமிங்க இந்த வருஷம் வந்து மாலை போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் வந்து செய்கிறாங்க. காலை 6 மணிலேருந்து காலை 9 மணி வரைக்கும் தான் வந்து நெய் அபிஷேகம் வந்து சாமிக்கு செய்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். இல்லை நாங்கள் சாமி தரிசனம் மட்டும் பார்க்கணும் பார்க்கலாமான்னா காலையில் நீங்கள் 6 டு காலை 9 மணி வரைக்கும் நீங்கள் 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நெய் அபிஷேகம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த நெய் அபிஷேகம் எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், அதாவது ஜனவரி மாதம் மகர ஜோதி வருது பார்த்தீங்களா, மகர ஜோதி வரைக்கும் இருக்குது. இப்போ மண்டல அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு வந்து நெய் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நெய் வந்து உங்கள் கையாலே வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து சாமிக்கு கொடுக்கலாம். 18 படி நீங்கள் ஏறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாலை போட்டு இருமுடி கட்டி நீங்கள் வந்து சாமி தரிசனம் வந்து நீங்கள் பார்க்கலாம். மாலை போடாதவங்க வந்து சைடில் படிக்கட்டு வச்சுருக்காங்க. அந்த வழியாக வந்து தான் நம்ம வந்து சாமி வந்து பார்க்க முடியும். மாலை போட்டிருக்கவங்களும் சைடில் தான் வந்து பார்க்க முடியும். இருமுடி கட்டியிருந்தால் மட்டும்தான் 18 படி வந்து ஏற முடியும். இல்லைன்னா சைடில் தான் வந்து எல்லோரும் வந்து சாமி தரிசனம் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.